நீ என்னதான் சொல்லு, நான் ஒத்துக்க மாட்டேன். அப்பா, இது எனக்கும் அவளுக்கும் உள்ள உறவு, இதை யாராலையும் பிரிக்க முடியாது.
Stop it! Not like that! நீங்க ஏன் சார் நடிக்க வரீங்க? Vasu, shout those lines. வசனம் எல்லாம் அடி வயிற்றுல இருந்து வரணும். மனசிலாயோ? பாபு, உன்னை திருத்தவே முடியாது. நாய் வாழ்டா நீ. Okay, once again. Group போட்டோக்கு நிக்கிற மாதிரி நிக்காதீங்க. Positions.
Sir.
காதல்ங்கிறது வெறும் மாயை, காதல் எதுவுமே கிடையாது.
Wait.
Hello mister Pratap, இவர் மிஸ்டர் ரங்கன், இவர் Pratap.
Hello.
Yes, producer, director, actor, writer, all in one. <laughs>
Sir, என் லவ்வர் வேஷத்துக்கு வேற ஆள் கிடைச்சிருச்சா?
உனக்கு தாமா ஹீரோய் கிடைக்க மாட்டேங்குது.
டேய் ராஜா, உனக்கு ஆஸ்தி வேணுமா?
அந்த ரோலுக்கு இவர் ட்ரை பண்ணலான்னு தான் கூட்டிட்டு வந்தேன்.
இவரா? இதுக்கு முன்னாலே நாடகத்துல நடிச்சிருக்கீங்களா?
இல்ல.
நாடகத்தை பார்த்தாவது இருக்கீங்களா?
இல்ல.
நாடகம் இலக்கியம் படிச்சிருக்கீங்களா?
தொட்டது கூட கிடையாது.
குட், அப்ப உங்களுக்கு நடிப்பு வரும். ஆனா உன் லவரா உன் பக்கத்துல நிக்க இவருக்கு யோகியதை இருக்கா?
நீங்களும் கதை எழுதுறீங்க, நடிக்கிறீங்க, டைரக்ட் பண்றீங்க, உங்களுக்கு என்ன யோகிதை இருக்கு?
என்ன காரியம் பண்ணிட்டீங்க? ஐயோ
விஜி, நாம் கண்ட கனவுகள், மனசுல கட்டின கோட்டைகள் எல்லாத்தையும் ஒரு சின்ன புல்லட் செதறடிச்சிட்டு பாத்தியா?
மிஸ்டர் ரங்கன், வசனம் மறந்து போச்சா?
இல்ல.
அப்ப சொல்றதுக்கு என்ன?
அதெல்லாம் என்னால பேச முடியல sir.
Why the hell don't you speak those lines?
நெஞ்சில குண்டு பாஞ்சிருக்கு, எப்படி சார் வசனம் பேசுவான்? எப்படி வரும்?
வரும். எழுதுனவன் நான்.
அதான் எப்படி வரும் சொல்லுங்களேன்.
Don't ask silly questions.
உங்க கதை தான் சில்லியா இருக்கு.
நான் தான் கதாசிரியர், நான் தான் டைரக்டர், நான் சொல்றது தான் நீங்க நடிக்கணும்.
நான் தான் நடிகர். சாரி சார், என் மனசாட்சி ஒத்துக்கிற மாதிரி வசனம் இருந்தா தான் நான் பேசுவேன், இல்லைன்னா நான் பேச மாட்டேன்.
Ask him to get out. நாடகத்தை பத்தி எனக்கு சொல்லிக் கொடுக்கறானா? Yes, let's go to scene number six. Come on.
நம்ம காதல்னால எனக்கு மட்டும் கஷ்டம் இல்லைன்னு நீங்க சொல்ல வேண்டாம்.
நம்ம காதல்னால எனக்கு மட்டும் கஷ்டம் இல்லைன்னு சொல்ல வேண்டாம்.
எனக்கு உங்ககிட்ட எந்த சுபாவம் பிடிக்கலன்னா உங்களை ஒரு தியாகிய.
எனக்கு உங்ககிட்ட எந்த சுபாவம் பிடிக்கலன்னா உங்களையே நீங்க தியாகியா நினைச்சுக்கிறதா. அதனாலயே சொல்றேன், நீங்க
மிஸ் ரங்கன், கூட கூட சொன்னா அதுக்கு பேர் ப்ராம்ப்டிங் இல்ல, கோரஸ் பாட்டு. நான் என்ன சொல்ல?
சரி, என்னமோ சொன்னீங்களே, சொல்லுங்க.
நான் எப்ப விடுறேனோ அப்ப எடுத்து கொடுங்க.
சரி, முதல்ல சொல்றீங்களா?
ம், ஓகே. நம்ம காதல்னால எனக்கு மட்டும் கஷ்டம் இல்லைன்னு நீங்க சொல்ல வேண்டாம். எனக்கு ஆ எனக்கு உங்ககிட்ட எந்த சுபாவம் பிடிக்கல.
எனக்கு உங்ககிட்ட ம் தியாகி. நீங்க உங்களையே தியாகியா நினைச்சுக்கிறதுனால தான். என்னாச்சு?
அங்க ஒரு ஆளு நம்மளை எட்டிட்டு பாத்துக்கிட்டு இருக்கான், தாடி வச்சு தடிய. அது அது நானும் பாக்குறேன், ரொம்ப நேரமா நம்மளையே ஒளிஞ்சு ஒளிஞ்சு பாத்துக்கிட்டு இருக்கான் ராஸ்கல்.
என்னடா பாக்குறாங்க? எத்தனை நேரம் இதான் வரைஞ்சிட்டு இருந்தேன். அதை அடிக்கிறதுக்கு முன்னாடியே சொல்றதுக்கு என்னையா? சிரிக்கிற பாஷை தெரியாதா? ஹிந்தி, பெங்காலி, மகாராஷ்டிரியன், பின்ன என்ன தமிழா, தெலுங்கா, மலையாளமா? என்ன அமெரிக்கால இருந்தா வந்திருக்க? இந்தியன் தானே? ஊமையா? எந்த பாஷையுமே சொந்தம்னு சொல்லிக்க முடியாது. அதனாலதான் இந்தியன்னு சொன்னியா? அடி ஒண்ணும் படலையே.
என்கிட்ட பணம் இல்ல இல்ல.
நேத்து ஒரு ஹிந்தி டிராமாவுக்கு போனிய, அந்த பணம் என்னாச்சு?
உப்பு புளி மிளகா வாங்க வேண்டாம், என்கிட்ட கால்னா கூட இல்ல.
பத்து மாசம் சுமக்க வச்சு பெத்த அப்பன் காலனா அரேனாவு கூட மக காலில் விழ வேண்டியிருக்கு. வெக்க கேடு. What a country. இப்பதானே மூணு வருஷமா சம்பாதிக்கிற, பதினஞ்சு வருஷமா உன்னை வளர்த்தனே, அதுக்கு என்ன கணக்கு? ஒரு வருஷத்துக்கு ரெண்டு ரூபா வச்சுக்கோ, பதினஞ்சு வருஷம், பதினஞ்சு இன்ட்டு ரெண்டு முப்பது. ஒரு பெத்த அப்பனுக்கு முப்பது ரூபா கொடுக்க கூடாதா கேட்கிறப்பெல்லாம்?
ம், என்ன பெத்த அப்ப மேல ஆணையா சொல்றேன்னு கொடுக்க மாட்டேன். ஐயோ, என்னப்பா இது?
மண்ணெண்ண நான் எரிஞ்சு சாம்பலா போயிட்டா உனக்கு ஒரு தொந்தரவு இருக்காது. அதுக்கு தான் வத்திப்பட்டிங்க. எங்க வத்திப்பட்டி? நீ கேட்டா தரமாட்டியா? அதாவது எதுவும் செஞ்சிக்க மாட்டாங்கிற நம்பிக்கை தானே உனக்கு. இத பார், கொளுத்திக்க போறேன் சொல்லு, கொளுத்திக்கிட்டா கொளுத்திக்குவேன் சொல்லு, கொளுத்திக்க போறேன். அப்ப கொளுத்திக்க போறோம், பாத்துட்டே நிக்கிறேன். பேப்பர்ல வரும். கொடுக்க போறியா இல்லையா? நீ பணம் கொடுக்குறியா இல்லையா? கொளுத்திக்குவேன் கொளுத்திக்குவேன் கொளுத்திக்க போறேன்.
வெயிட் பண்ணவா? பணம் வைக்கிற இடத்த அடிக்கடி மாத்திர.
எவ்வளவு வேணும்?
முப்பது ரூபா.
உங்க அப்பா சொத்தையெல்லாம் சாம்பல் ஆக்கிட்டீங்க, உங்க அம்மாவுக்கும் கொள்ளி வச்சுட்டீங்க. நான் மாத்திரம் பாக்கி, எனக்கும் கொள்ளி வச்சுட்டு அப்புறமா இதை பண்ணிக்கங்க. இந்தாங்க.
உனக்கும் கொள்ளி வச்சுட்டு நான் எங்கம்மா போவோம் பணத்துக்கு?
என் நிலைமையை பாத்தீங்களா மிஸ்டர் ரங்கன்?
ம் ஆனா உங்களுக்காக நான் பரிதாபப்பட மாட்டேன். ஏன்னா இதெல்லாம் நீங்களா செஞ்சுக்கிட்டு. அந்த ஆள் மிரட்டும் போதெல்லாம் நீங்க பணம் கொடுக்கறதுனாலதான் அவருக்கு பணம் வேணுங்கும் போதெல்லாம் உங்களை மிரட்டுறாரு.
அதுதான் என் தலையெழுத்துன்னு நினைச்சுக்கிறேன்.
உங்க தலையெழுத்து என்ன மண்ணாங்கட்டி? இந்த நாட்டு பெண்களுக்கே தான் தலையெழுத்து. அடிமைத்தனம். சின்ன வயசுல பெத்தவங்களுக்கு அடிமை, வயசு வந்ததும் ஒரு வாலிபனுக்கு அடிமை, கழுத்துல தாலி ஏறினது புருஷனுக்கு அடிமை, அதுக்கப்புறம் வாழ்நாள் பூரா பெத்து போட்டதுங்களுக்கு அடிமை, அடிமை அடிமை. ஐயோ, என்னைக்கு தான் நீங்க எல்லாம் வெளியே வர போறீங்களோ? புதுமை பெண்ணா, புதுமை பெண். பைத்தியக்காரத்தனமா பாரதி கனவு கண்டு வச்சுட்டு போயிட்டான். ஆனா நீங்க எல்லாம் உருப்பட போறது இல்ல. இல்லன்னா இப்படிப்பட்ட மனுஷனை கட்டிட்டு மாரடிப்பீங்களா? இப்படிப்பட்ட ஒரு அப்ப இருந்தா என்ன, செத்தா என்ன?
மிஸ்டர் ரங்கன்,
பத்த வச்சுக்கன்னு விட்டுற வேண்டியதாங்க.
நீங்க எதுவும் பேச வேண்டாம், இது எங்க குடும்ப விஷயம்.
ஆஹா, தெரியுமே, இதுவும் சொல்லுவீங்கன்னு தெரியும். நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த நிலைகட்ட மாந்தரை நினைத்து விட்டால். நெஞ்சு பொறுக்குதில்லையே.
ஏண்டா டேய், ஒத்துமையா இருக்கிற அப்பனுக்கும் பொண்ணுக்கு நடுவுல பாலிடிக்ஸ் பண்றியா? அயோக்கிய பயல. என்னடா பண்ணுவ? என்ன பண்ணுவ?
எத்தனை லிட்டர் மண்ணெண்ணெய் ஊத்திட்ட?
ரெண்டு லிட்டரு.
பத்து மானுக்கு கொள்ளு வைக்க போறேன்.
எதுக்கு? யாருக்கு?
உனக்கு.
என்ன விட்டுறா, நான் செத்துருவேண்டா, என்ன விட்டுறா.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஆசைப்பட்டியா?
அப்ப ஆசைப்பட்டே பாசமில்ல, என்ன விட்டுறா.
ஆசை இல்ல?
ஏ வயிறு கூட பக்கத்துல இல்லடா. அப்படி இருந்தாலும் தண்ணிக்கு பஞ்சம்டா. ஐயோ ஐயோ, சுடுது சுடுது.
இனிமே சும்மா அந்த பொண்ணை மிரட்ட மாட்டியா?
இனிமே நான் மிரட்ட மாட்டேன்டா,
சத்தியமா?
சத்தியமா மிரட்ட மாட்டேன்டா. நீ பத்த வச்சிட்டியா?
ஏய், என் தம்புராவை பாத்தியா?
நான் பாக்கலையே, எங்க வச்சு மறந்துட்டீங்களோ?
எங்கேயோ வச்சு மறந்து போறதுக்கு அது பொடி டப்பியா இல்ல சாது? வீடு பூரா தேடியாச்சே, எங்கம்மா அது?
என்ன கேளுங்க.
என்ன சொன்ன?
தம்புராவை விலைக்கு போட்டேன்.
விலைக்கு போட்டியா?
ம், நூத்தி இருபது ரூபாய் கிடைச்சது. என்னோட செலவு போக உங்களுக்கு திராட்சை பழம் வாங்கிட்டு வந்தேன்.
திருட்டு ராஸ்கல், காலங்காலமா நான் சாதகம் பண்ணிட்டு வந்த தம்புராவை விலைக்கு போட்டுட்டு எனக்கே திராட்சை பழம் வாங்கிட்டு வரியா? எவ்வளவு திமிரு இருந்தா நீ இப்படி செய்வ?
நான் என்ன வீண் செலவுக்கா பணம் கேட்டேன்? போஸ்டல் ஆர்டருக்கு பணம் கேட்டேன். நம்பாம கொடுக்க மாட்டேன் இல்லைங்க. பெத்தவன் கொடுக்கலன்னா எவன் கொடுப்பான் எனக்கு? உங்களுக்கு ஒரு பாடம் கத்து கொடுக்கணும் தான் தம்புரா வித்தேன்.
பாத்தியாடி, இன்னையோடு இதுக்கு ஒரு முடிவு கட்டி ஆகணும். இனிமே ஒரு நிமிஷம் கூட அவன் முகத்தில் நான் முழிக்க மாட்டேன். வீட்டு விட்டு வெளியே போச்சு அவனே.
அந்த கவலையை அவருக்கு வேணாம்னு சொல்லுங்க, நான் போயிட்டே இருக்கேன்
ரங்கா, எங்க போற? எங்க போற?
டெல்லிக்கு.
டெல்லியில என்னவா?
நான் என்ன பாட்டு கச்சேரியா பண்ண போறேன்? அங்க போய் வேலை தேடிக்குவேன்.
உள்ளூர்லயே விலை போகாதவன் வெளியூர்ல போய் கிழிக்க போறானாமா?
ஒண்ணும் இல்லைனாலும் உங்க மூஞ்சில முழிக்காம இருக்கலாம்ல.
பல்ல உடப்ப ராஸ்கல். பாத்தியாடி,
ஏன் கத்துறீங்க? பேசும்போது மாத்திரம் என்ன எட்டு கட்ட சுருதி? லுக்கியர், உங்க தம்புரா வித்த பணத்துல தான் நான் டெல்லிக்கு போறதுக்கு டிக்கெட் வாங்கியிருக்கேன். அங்க போய் வேலை கிடைச்ச உடனே முதல் காரியமா உங்க பணத்தை திருப்பி அனுப்பிச்சிடுறேன்.
என்ன பேசுற நீ பேசுற? நீ ஒண்ணும் வெளியெல்லாம் போக வேண்டாம்.
போகட்டும் முடியே, விட்டு வச்சா நாளைக்கு அப்பனையே வித்துட்டு வந்து நிப்பான்.
எவன் வாங்குவான்?
அவர் உன்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு, நீ அப்பாவை புரிஞ்சுக்க மாட்டேங்கிற.
ரெண்டு பேரும் பிரிஞ்சிருந்தா புரிஞ்சுக்குவோமோ என்னமோ. ஆனா ஒண்ணு, தெரு தெருவா அலைய வேண்டி வந்தாலும் சரி, இசை மேதை கான கலாதர வித்வான் நீடாமங்கலம் சுந்தரம் பிள்ளையோட மகன்னு மாத்திரம் சொல்லிக்கவே மாட்டேன். அவரோட பேரையை நான் யூஸ் பண்ண மாட்டேன், என் பேருக்கு முன்னால இருக்கிற இனிஷியலை தவிர.
ரங்கா.
ஊருக்கு போய் ஒரு கௌரவமான வேலை கிடைச்சதும் லெட்டர் போடுறேன் உன் பேருக்கு. அது வரைக்கும் your son is lost.
இப்ப சொல்றதுக்கு பாரதியார் பாட்டு ஒண்ணும் கிடைக்கலையா?
துச்சமாக வெண்ணி நம்மை தூறு செய்த போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. பிச்சை வாங்கி உண்ணும் வாழ்க்கை பெற்று விட்ட போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே.